வந்து படிக்காம எப்படி இருப்பீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம் அரசியல் யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ள வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க இவர் நாமம் வாழ்க அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாதி பேர் சுத்திட்டு இருக்காங்க அவங்கனால தான் இந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவரா இருக்குன்னா இந்த தலைவர்களுடைய பெயரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொண்ணூறுக்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோட இங்க இருக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம் சொந்த ஊரு அமைச்சரா இருந்தாரு தென் சென்னை கோட்டைனார் சொந்த பையன் டெபாசிட் அளந்துட்டார் அவர்லாம் பேசலாமா அவர்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவருடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சரா இருந்தாங்களா எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏ எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை இவர் அமைச்சரா இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென் சென்னை இவரெல்லாம் அந்த பேச்ச நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமா அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது நான் படிக்க போறேன் உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு இளைஞர்கள் விரும்புறாங்க ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடா இருக்கும்னு விரும்புறாங்க அப்டேட்டடா இருக்கணும் ஃபேபியன் சோஷியலிசம் தெரிஞ்சிக்கணும் ஏன் யூரோப்பியன் நாடுகள்லாம் ரைட்டை நோக்கி போது தெரிஞ்சிக்கணும் இன்னைக்கு இங்கிலாந்துல எலெக்ஷன் நடக்குது ஏன் லேபர் பெரிய அளவில் ஜெயிக்க போறாங்க புரிஞ்சிக்கணும் எப்படி பாலிடிக்ஸ் மாறுது இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அரசியல் இருக்கும்போது உங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு எதுவுமே இல்லை காலையில் வீட்டில் லுங்கிய கட்டி ப்ரெஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன் சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் எட்டரை மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பேன் இந்த ரெண்டையும் வளர்ந்துருமானே அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க சஸ்பெண்ட் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆவம் அதிமுக தலைவர்கள்லாம் சாமி வேண்டி எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடும் எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியில இருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க எங்கேயும் போறது இல்ல இங்கதான் இருக்க போறோம்னா அதனால எவ்வளவு சாமி வேண்டால ஜெயக்குமார் கும்பிட்டோம் சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக ஒரு லட்சத்துல ஒருத்தர் இந்த அண்ணாமலை போனா அடுத்து குப்சாமியோ ராம்சாமியோ இன்னொரு சுந்தரம் வந்து என்னை விட இன்னும் பத்து மடங்கு சிறப்பா செய்யத்தான் போறாங்க அல்லது மாலினியோ நல்லினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க அதனால அந்த ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இறந்த இடத்த பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு ஜெயக்குமார் அண்ணன் லுங்கிய கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் கொடுக்கட்டும் ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் முனுசாமி அண்ணனும் ஜெயக்குமார் அண்ணன் ஒரு பிரஸ் மீட் பேசினா பிஜேபிக்கு ஒன் பர்சன்ட் ஓட்டு இந்த பக்கம் அதிகமாகும் அதனால அவங்க நிறைய பேசணும் நிறைய அது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்பதான் எங்க கட்சி இன்னும் வேகமா வளரும்